ஸ்ரீயப்பதியான ஸ்ரீமன் நாராயணனுடைய கட்டாட்சத்தாலும் ஆச்சாரியனுடைய அனுகிரகத்தாலும் நான்காவது வருஷத்தை நடத்தி கொண்டிருக்க இந்த சந்தர்ப்பத்தில் 76வது தசகம் ஸ்ரீமத் பாகவதத்தை அடியொற்றி ஸ்ரீமன் நாராயண பட்டத்திரியால் எழுதப்பட்ட ஸ்ரீ நாராயணீயம் அனுபவிச்சுருக்கோம். அதில் 76வது தசகம் உத்தவர் தூது. இந்த உத்தவர் தூது, இந்த பாசுரங்கள், அதாவது இந்த ஸ்லோகங்களை பார்க்கறதுக்கு முன்னாடி 2-3 விஷயத்தை பார்த்துக்கலாம். பகவத்கீதை, பாகவதம், கிருஷ்ணன் அப்படின்னு நாம மனசுல நினைச்சுட்டாலே ஒரு 4-5 தூது நமக்கு வரும். பகவான் விஷ்ணுன்னு நினைச்சா முதல் அவதாரம் அனுமனுடைய தூது, அங்கதனுடைய தூது. அதற்கு அடுத்தது கிருஷ்ணாவதாரத்தில் ஒரு 4-5 தூதுகள். அதில் ரொம்ப பிரசித்தியா பேசப்பட்டது உத்தவ தூது, சஞ்சயன் தூது, அஃப்கோர்ஸ் பகவானுடைய தூது, கிருஷ்ணனுடைய தூது. இன்னும் 2-3 தூதுகள் இருக்கு அதில். இதில் இந்த தசகத்தில் விசேஷமாக பார்க்கக்கூடியது என்னன்னா 3-4 பேரை விசேஷமாக பார்க்குறோம். ஒன்று பகவான் கிருஷ்ணன், ரெண்டாவது அவருடைய ஆச்சாரியன் சாந்தீபனி ரிஷி, மூன்றாவது அவருடைய நண்பர்கள் உத்தவர், குசேலர் என்று சொல்லக்கூடியவர், இவர்களுடைய நட்பு. இதையெல்லாம் சேர்த்து இந்த தசகத்தில் ஸ்ரீமன் நாராயண பட்டத்திரி எடுத்திருக்கார். அதில் முக்கியமாக சொல்லப்படக்கூடியது உத்தவர் தூது. இந்த சர்வஜன் அப்படின்னு எல்லாம் அறிந்தவன் பகவான் பலராமன் கூட, அதாவது அவதாரம் எடுத்தாலுமே மானுஷ ரூபேனன்னு மனிதனாக அவதாரம் எடுத்திருக்கான். மனிதனாக அவதாரம் எடுத்தான் அப்படின்னா அது மனிதனாக கொஞ்சம் வாழ்ந்து காட்டணும். சில வித சந்தர்ப்பங்களிலே பகவானாகத்தான் நிரூபிச்சிருக்கான்றது வேற விஷயம். இதை சாதிக்கிறார், நம்ம பார்த்துருக்கோம். இடது கையாலே தன்னுடைய சுண்டு விரல அந்த நுனியில் அந்த மலையை தூக்கினார் பகவான் அப்படின்னு பார்க்கிறோம். அது பகவான் ஒரு மனுஷனா செய்ய முடியுமா? முடியாது. இதே மாதிரி ராமாவதாரத்திலையும் செஞ்சிருக்கான், கிருஷ்ணாவதாரத்திலையும் செஞ்சிருக்கான். அதனால தன்னை அங்கங்கே மனிதன் இல்லைன்னு நிரூபிக்கணும், தான் மனிதன் அப்படிங்கிறதையும் நிரூபிக்கணும். பிறந்த உடனேவே நிரூபிச்சுதான் நான் மனிதன் இல்லை அப்படின்னு 4 கரங்களோட பிறந்தவன் பகவான். இந்த இடத்துல தன்னுடைய ஆச்சாரியன் சாந்தீபனி அப்படிங்கிற ரிஷிகிட்ட கிட்டத்தட்ட 64 நாட்கள் பகவான் சாந்தீபனியை குருவாக வைத்து தான் அனைவரும் சிஷ்யனாக இருந்து கற்றுக்கொண்டார். அந்த கற்றுக்கொண்டதுனால குரு தட்சணைன்னு கொடுக்கணும் முடிவிலே. அந்த குரு தட்சணை அவருடைய புதல்வனை மைந்தனை பாஞ்சஜன்யம் அப்படிங்கிற ஒரு சங்கை ஊதிக்கொண்டு, அது ஏன் விஷயம் அப்படிங்கிறது அவனுடைய அதாவது சாந்தீபனி ரிஷியனுடைய புதல்வனை ஒரு அருக்கன் எடுத்துன்னு போயிட்டான் அசுரன். எடுத்துன்னு போய் கிட்டத்தட்ட அவனை மீட்டு கொண்டு வர வேண்டிய நிலைமை. அந்த மீட்டு கொண்டு வந்தது வந்து குரு தட்சணையாக அந்த இறந்த பிள்ளையை மீட்டு கொண்டு வந்து கொடுத்தான் அப்படிங்கிறதுல ஆரம்பிக்கிறது இந்த தசகம். கூட இருந்தவர்கள் உத்தவர், தென் குசேலன். அதற்கடுத்தது அதாவது சில விஷயங்கள் முன்ன பின்ன இருந்தாலுமே நமக்கு சொல்ல வேண்டும் அப்படிங்கிறதுனால சொல்றா பல விஷயங்கள். சார் அது முன்னாடி வந்துடுத்தே சுவாமி, இது பின்னாடி வந்துடுத்தே சுவாமி, அதெல்லாம் இருக்கு. இந்த சாந்தீபனி ரிஷியை மட்டுமே நம்ம சொல்லணும், அவருடைய குருகுலத்தை பற்றி சொல்லணும் அப்படின்னாலே ஒரு நாள் போராது, 1 மணி நேரம் 2 மணி நேரம் அவற்றை பற்றி பேசலாம். இருந்தாலுமே நம்மளுக்கு டைம் ரொம்ப சுருக்கமாக இருக்கிறதுனால மற்ற விஷயங்களை பற்றி பேசுவோம். உத்தவர் பகவானிடத்திலிருந்து பகவான் முன்னே இருந்த இடத்திற்கு தூது வருகிறார். யாருக்கு தூது வருகிறார்? கோபியர்களுக்கு தூது வருகிறார். கோபியர்களைத்தான் பார்க்கிறார். அந்த இடத்திலே நந்தகோபனையும் யசோதையையும் ரோகிணியையும் பார்த்து அவர்களுக்கு ஆறுதல் சொன்னாலுமே அவர் வந்த தூது கோபியர்களுக்காகத்தான். இங்கே எவ்வளவு நாட்கள் இருந்தார், எப்படி எப்படிலாம் இருந்தார் அப்படிங்கிறத நாம் பார்ப்போம். முதல் ஸ்லோகம். இந்த தசகமானது 76வது தசகம் வாச்சஸ்பதி அப்படிங்கிற ராகத்தில் அமைந்திருக்கு. கத்வா சாந்தீபனிமத சதுஷ்ஷஷ்டி மாத்ரைஹி அபிஹி சர்வஜ்ஞஸ்துவம் சக முசலினா சர்வ வித்யா கிரகீத்வா புத்திரம் நஷ்டம் யமநிலையநாத ஆகிருதம் தட்சிணார்த்தம் தத்வா தஸ்மைஹி நிஜபுர மகா நாதயன் பாஞ்சஜன்யம். அதாவது யார் இவன்? சர்வஜனானவன், எல்லாம் அறிந்தவன், சர்வஜன் எல்லாம் அறிந்தவன். பலராமன் கூட முசிலினா சக, முசலினா சக பலராமனுடைய கூடல எங்க போறோம்? சாந்தீபனிம் கத்வா, சாந்தீபனி ரிஷியிடம் சென்று எவ்வளவு நாள் இருந்தான்? சதுஷ்டி மாத்திரைக்கு 64 நாட்களில் எல்லா வித்தையும் சகல விதமான வித்தைகளையும் கற்றுக்கொண்டு அப்படிங்கிறார். அப்படின்னா என்ன அர்த்தம்? சகல விதமான வித்தைகள், ஆய கலைகள் 64 கற்றுக்கொண்டு அப்படின்னு அர்த்தம். ஸ்ரீமத் பாகவதம் சாதிக்கிறது, அஹோ பாக்யமோக நந்தகோப விரஜௌகசாம் யன்மித்ரம் பரமானந்தம் பூர்ணம் பிரம்ம சனாதனம் தத்பூரி பாக்யம் இஹ ஜன்ம கிமட்டவ்யாம் யத் கோகுலேபி கதஹ மாங்த்ரி ரஜோ அபிஷேகம். அதாவது நீ பூர்ண பரபிரம்ம சனாதனம், அங்க இருக்கக்கூடிய விரஜ வாசிகள் இருக்கக்கூடிய ஒவ்வொரு புல்லும் பூண்டும் பகவானே அனுபவிச்சது அப்படிங்கிறார். அப்படி அனுபவிக்கும் வண்ணம் எல்லா வித்தைகளையும் கற்றுக்கொண்டாராம். பின்னாடி ரத சாரத்தியம் பண்றார், அதையும் கத்துண்டிருக்கார். இப்படி அனைத்து விதமான வித்வித்தைகள். அப்போ துரோணாச்சாரியார் பார்க்கலாம், கிருபாச்சாரியார் பார்க்கலாம், அவர்கள் என்னென்ன வித்தைகளெல்லாம் கத்துண்டா அப்படின்னு. அப்படிப்பட்ட அனைத்து விதமான வித்தைகளையும் இவர் கற்றுக்கொண்டார். கத்துண்டு என்ன சுவாமியாச்சு? இந்த கத்துண்டதுனால கடைசியில முடிச்சு குரு தட்சணையாக கொடுக்கணும். குரு தட்சணைன்னு கொடுத்தாதான் அந்த இடத்த விட்டு, அதாவது நாம எதை ஒண்ணு செஞ்சாலும் அதற்கு ஒரு பரிகாரம், அதாவது அதை நாம் அனுபவித்தோம் அப்படிங்கிறதுக்கு ஏதாவது கொடுத்துட்டு வரணும் அப்படின்னு குரு தட்சணை. இந்த குரு தட்சணை நிறைய பார்த்துருக்கோம். துரோணருக்கும் குரு தட்சணை கொடுத்தது, அர்ஜுனன் கொடுத்தது, ஏகலைவன் கொடுத்தது. இப்படியாக இவர் கேட்கிறார், என்னுடைய இறந்த பிள்ளையை நீ கொண்டு வர வேண்டும் அப்படின்னு கேட்கிறார். யாரு? இந்த சாந்தீபனி மகரிஷி. ஏன் அதை செய்தவரும் பகவான் தான், அதை இறப்பித்தவனும் பகவான் தான் அப்படிங்கிறது ஸ்ரீமத் பாகவதம். அப்படிப்பட்ட தமாக பகவான் ஆசு குரு புத்திரக பிரதீயதாம் ய ஆசு இக த்வயா கிரஸ்தோ பாலகோ மகதோர்மிணாக. அதாவது பகவான் ஆசு குயிக், ரொம்ப சீக்கிரமாக குருவனுடைய புத்திரனை கொண்டு வந்தான் அப்படின்னு சொல்றார். அந்த குருவனுடைய புத்திரனை கொண்டு வந்து எங்கிருந்து? யமலோகத்திலிருந்து கொண்டு வந்தாராம். யமலோகத்திற்கு போறார். ஏன்னா யமன் அழைச்சிட்டு போயிட்டான், அந்த பிள்ளை இறந்து விட்டது. அந்த பிள்ளையை ஒருத்தன் அழைச்சின்னு போறான், அதை இவர் திரும்பவும் அழைச்சிட்டு வரார் அப்படிங்கிறது கதை. எப்போ அப்படி அழைச்சிட்டு வரச்சே மதுராபுரிக்கு திரும்பச்சே பாஞ்சஜன்யம் என்ற சங்கை ஊதிக்கொண்டே நாதயன் அப்படிங்கிறார். பாஞ்சஜன்யம் நாதயன், பாஞ்சஜன்யம் என்ற சங்கை ஊதிக்கொண்டு நிஜபுரம் அகாஹ, மதுராபுரிக்கு நிஜபுரம் அப்படிங்கிறார். அது விரஜபுரம், இது நிஜபுரம். இந்த இடத்திற்கு திரும்பினார் அப்படின்னு சாதிக்கிறார் பட்டத்திரி. அடுத்தது இரண்டாவது ஸ்லோகம். இந்த ஸ்லோகத்திலேருந்து நமக்கு பகவான் என்ன பண்றான்னா, கோபஸ்திரீகளை நினைத்து நினைத்து, கோபஸ்திரீகள் யார் சுவாமி? கோபஸ்திரீகள் எல்லாருமே பகவானுடைய பக்தர்கள், பிரேமை அதிகமாக கொண்டவர்கள், பக்தி பிரவாகத்தால் பகவானை மறக்க முடியாமல் தவிப்பவர்கள். அத்தனை இங்கே தான் படைத்த அத்துணை ஜீவாத்மாக்களையும் தான் தான் காப்பாற்ற வேண்டும் என்று எண்ணம் கொண்டவன் பகவான். அதை காப்பாற்றுவதற்காகத்தான் ஒவ்வொரு நொடியும் ஒவ்வொரு வினாடியும் தன்னுடைய பக்தர்களை பற்றியே நினைத்து கொண்டிருப்பவன் அப்படிங்கிறத காமிக்கிறதுக்காகத்தான் அந்த பிரேமையில தான் பகவான் யாரை அனுப்புறானாம், உத்தவரை தூது அனுப்புறானாம். அதைத்தான் சொல்ற இரண்டாவது ஸ்லோகத்துல. ஸ்மிருத்வா ஸ்மிருத்வா பசுபசுத்ருஷ பிரேம பார பிரணுன்னாக காருண்யேன துவம் அபி விவசஹ பிராகிணோர் உத்தவம் தம் கிஞ்சாமுஷ்மைஹி பரம சுஹிருதே பக்தவார்யாய தாசம் தாசாம் பக்த்ரே பக்யுக்ரேகம் சகல புவனே துர்லபம் தர்ஷயிஷ்யன். அதாவது எதனா பிரேமையின் காரணத்தினாலே அப்படிங்கிறார். பிரேமையின் காரணத்தினாலே யாரு? பகவான். பசு பசு சாகா ஸ்மிருத்வா ஸ்மிருத்வா, கோபர் கோபியர்களை நினைந்து நினைந்து ஒரு சந்தர்ப்பத்திலும் தன்னுடைய பகவான், அவனுக்கு வேற யார் சுவாமி இருக்கா நினைச்சு பாருங்களேன். நமக்கு பகவானை விட்டு ஆள் கிடையாது, பகவானுக்கும் பக்தர்களை விட்டு ஆள் கிடையாது. யார் பக்தி பண்றாளோ அவர்களை நினைப்பதுதான் பகவானுக்கும் கடமை. அதனால அவர்களை நினைத்து நினைத்து கருணையால பரவசப்படுறாராம். ஒவ்வொரு சமயமும் இந்த 10-11 வருடங்கள் நம்ம கோகுலத்தில் இருந்தோமே, அது எப்படி இருந்தது? இப்ப அதெல்லாம் அந்த பக்தர்களெல்லாம் விட்டு நாம் பிரிஞ்சிருக்கோமே அப்படின்னு அப்படின்னு நினைத்து நினைத்து அப்படி பக்கத்துல பார்க்கிறார், யார் இருக்கா அப்படின்னு. இவர் இந்த 6 மாதங்கள் இருந்தார் இல்லையா அங்கே, அதாவது 64 நாட்கள் அங்க இருந்தார். இருந்தது கூட இருந்த உத்தவரும் குசேலர் இருந்தார், குசேலர் கிளம்பிட்டார். இவர் கூடவே உத்தவர் மட்டும் இருக்கார். உத்தவரை பார்க்கிறார்.
இவர் நினைக்கிறார், அவ்வளவுதான். நினைச்ச உடனே உத்தவர்கிட்ட சொல்றாராம், இந்த நாம் சாதாரணமாக கதைகளெல்லாம் பேசிக்கொண்டிருப்போம். நம்முடைய நண்பர்களோட உட்காந்தோம்னா அது ஆட்சி பத்தியா இது ஆட்சி பத்தியா, நமக்கு இந்த நம்ம அங்கே இருந்தோமே இங்கே இருந்தோமே, இப்படிப்பட்ட கதைகளையெல்லாம் பேசுவோம். கதைகளையெல்லாம் பேசிக்கொண்டிருந்த போது உத்தவர்கிட்ட சொன்னாராம், நான் அங்கிருந்த கோபர்கள் கோபிகள் என்னுடைய பக்தர்களெல்லாம் விட்டுட்டு நான் இங்கே வந்துட்டேன், ரொம்ப கஷ்டமா இருக்கு, வா பக்தி பண்ணிட்டே இருக்கா, என்னால் அவளை விட்டு பிரிஞ்சு இருக்க முடியல, அந்த மனசு அவகிட்டயே இருக்கு. உத்தவா நீ ஒன்று பண்றியா, எனக்காக நீ போய் அவகிட்ட பேசுறியா அப்படின்னு கேட்கிறாராம். அந்த பக்தியினுடைய மேன்மையை பகவான் உணர்றார் அப்படிங்கிறார். உலகம் பூராவிலும் யாராலும் அடைய முடியாத அந்த பக்தி சர்வசாதாரண பக்தி இல்லை சுவாமி. கோபியர்கள் கோபர்கள் காமிச்சது அவ்வளவு அருமையான பக்தி. அந்த பக்தியினால என்னால அவளை விட்டு பிரிஞ்சு இருக்க முடியல உத்தவா, எப்பயும் அவளுடைய நினைப்பாவே இருக்கேன், நீ போய் பாரு தெரியும் உனக்கு. இதுல ஒரு சின்ன விஷயம் இருக்கு சுவாமி. அதாவது ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலும் இந்த உத்தவர் பின்னாடி திரும்பி வரப்போறார் கடைசி காலத்துல. உத்தவருக்கு பெரிய எண்ணம். என்ன எண்ணம்னா, நாரதருக்கே இருந்ததே உத்தவருக்கு இருக்காதா? நாம தான் நாராயண பக்தியில சிறந்தவர்கள் அப்படின்னு நாரதருக்கே இருக்குச்சே, உத்தவருக்கு இருக்காதா? அந்த நாரதருடைய கதையை நாம பார்த்துருக்கோம். அந்த மாதிரி உத்தவருக்கு நாம தான் பக்தி, நாம தான் கிருஷ்ணனுடைய பக்கத்திலே இருக்கோம், கிருஷ்ணனை முழுசா புரிஞ்சுட்டு இருக்கோம். ஏன்னா இந்த சாந்தீபனி ரிஷி கூட இருக்கச்சே அந்த 64 நாட்களும் கிருஷ்ணன் எப்படிப்பட்டவன் அப்படிங்கிறத ஆச்சாரியனா இருந்தாலுமே ஒரு அர்ஜுனனுடைய பெருமையை துரியோதனன் கூட இருந்த போதே துரோணர் எப்படி விளக்குவாரோ, ஆஹா அர்ஜுனன் எப்படிப்பட்டவன், அர்ஜுனன் அப்படிப்பட்டவன் அப்படின்னு சொல்ற மாதிரி ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலையும் கிருஷ்ணனை பத்தி தெரிஞ்சவராச்சே சாந்தீபனி ரிஷி. அதனால அவருடைய பிரேமைகளை எல்லாம் சொல்ல சொல்ல உத்தவருக்கு நாம கூடவே இருக்கோமே, நம்முடைய க்ளோஸ் ஃப்ரெண்டு, நண்பன், நமக்கு கிடைத்த ஒரு பெரிய நண்பன், இந்த மாதிரி ஒரு நட்பு வேற யாருக்கு இருக்கும் அப்படின்னு நினைச்சுட்டு இருக்காராம். அதனால பகவான் பார்த்தாரா, அப்படியா உத்தவா, சரி ஓகே, நீ போயிட்டு அங்க நந்தகோபன் கூட இருக்கிறார் அத்தனை கோபியர்கிட்டையும் போய் பாரு, அப்ப நீ தெரிஞ்சுப்ப அப்படின்னு மனசுக்குள்ளேயே நினைச்சு அந்த உத்தவரை தூது அனுப்புறாராம். உத்தவர் கோகுலத்துக்கு வரார். இவர் வர்றபோது சாயந்தரமான காலமாக இருக்கிறது. உத்தவர் வரார். உத்தவர் வந்தவர் இந்த ஒவ்வொரு இடமா பார்க்கிறார், ஒவ்வொரு இடமா பார்க்கிறார். அவருக்கு அவர் கேட்கிறார், நீ யாரெல்லாம் பார்க்க போற தெரியுமா? கச்சோ உத்தவ விரஜம் சௌமிய, எங்க விரஜபூமிக்கு போ. பித்ரோஹோ நவ் பிரீத்தி மாவாக, யார் யாரு? பித்ர அம்மா அப்பா ரோகிணி அம்மா எல்லாரும் இருப்பா. கோபீனாம் மத் வியோஹோ வியோகா ஆதிம் மத் சந்தேசைஹி விமோச்சயா. அதாவது உத்தவா, நீ விரஜபூமிக்கு போ, போய் என்னுடைய தாய் தந்தர்களுக்கெல்லாம் நீ போனே அப்படின்னாலே அவ என்ன நினைச்சிருவா, நானே வந்த மாதிரி உன் மேல பிரீத்தியை காட்டுவா. ஏன்னா நீ என்னுடைய நண்பன் இல்லையா, நண்பனை பார்த்த உடனேவே கிருஷ்ணனே வந்திருக்கிறதாக உன்னுடைய பிரீத்தியை காட்டுவா. நீ பிரீத்தியை காட்டின உடனே எல்லாரும் வந்துருவா. ஏன்னா கோகுலத்திற்கு அத்தனை பேரும் வந்துருவா. உங்ககிட்ட வந்து என்னை பத்தி விசாரிப்பா. அவளுக்கு நீ என்னை பத்தி சொல்ல சொல்ல மனசுல இருக்கிற கிளேசங்கள்லாம் போயிடும். எல்லாத்தையும் நீ சொல்றியா, நம்ம எப்படியெல்லாம் ஃப்ரெண்ட்ஸாக இருந்தோம் எல்லாத்தையும் நீ எடுத்து சொல்றியா அவளுக்கு அப்படின்னு கேட்கிறாராம். இவர் கிளம்புறார் இங்கேருந்து. உத்தவர் இந்த இடத்துல சாயங்காலமாக அந்த கோபியர்கள் கோபர்கள் இருக்கக்கூடிய விரஜ பூமிக்கு மதுரையிலிருந்து கிளம்பி வரார். அதை அடுத்த ஸ்லோகத்துல சொல்றார் பாருங்க. துவன் மகாத்மியம் பிரதிம பிசுனம் கோகுலம் பிராபிய சாயம். எப்போ சாயங்காலம் வந்து சேர்றாராம். காத்தால கிளம்புறார், கொஞ்சம் அங்கங்கே தங்கிட்டு கொஞ்சம் தாகசாந்தி எல்லாம் பண்ணிட்டு, இப்போ இருக்கிற மாதிரி இங்கேருந்து சென்னையிலேருந்து இப்போது ஒரு திருச்சியோ மதுரையோ கிளம்பினா அங்கங்கே கொஞ்சம் கொஞ்சம் A to B அது இது இருக்கு இல்லையா, தாகசாந்தி எல்லாம் படிச்சுன்னு போகிறோம், பண்ணிட்டு போகிறாள். அந்த மாதிரி அந்த காலத்தில் அவர் கையிலேயே கட்டு சாதம் எடுத்துருந்துருவார். ஒவ்வொரு இடத்துல நின்று சாதத்தை சாப்பிட்டு சந்தியாவந்தனங்கள்லாம் பண்ணி சாயங்காலம் வந்து சேர்றாராம். அத்தியானங்கள்லாம் முடிச்சு துவன் மகாத்மியா பிரதிப பிசுனம் கோகுலம் பிராபிய சாயம் துவத்வார்த்தாக அபிஹி பகு சு ரமயா மாசநந்தம் யசோதாம் பிராதிருஷ்ட்வா மணிமயரதம் சங்கிதா பங்கஜாக்ஷ்ய ஸ்ருத்வா பிராப்தம் பவத அனுச்சரம் யக்தகாரியா சமீயுகு. என்ன அந்த சமீயுகு எல்லாரும் வந்தாளாம். அந்த உத்தவர் சக சாயம் காலம் எங்க கோகுலத்துக்கு வந்து சேர்றார். இவர் கோகுலத்துக்கு உள்ள ரதம் வந்த உடனேயே எல்லாருக்கும் அங்க தெரிஞ்சுடுறது. நேர நந்தகோபன் கிட்ட போறார். நந்தகோபன் கிட்ட போச்சு உட்கார்ந்து கதையை சொல்றார்.
கேட்ட உடனே நந்தகோபன், யசோதை, ரோஹிணி எல்லாரும் வந்துடுறா அந்த இடத்திற்கு. வந்த உடனே இவர் உத்தவர் வந்திருக்காருன்னு விஷயம் அங்கங்கே அங்கங்கே உடனே வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பறந்துடுறது, ட்விட்டரில் பறக்கிறது. அந்த காலத்தில் மெசேஜ் சொல்லணுமா, பறந்துடுறது. எல்லாரும் கோபர்கள் கோபியர்கள்லாம் வந்துடுறா. அவளுக்கு அந்த சாயங்காலம் தயிர் கடையிறது அது இதெல்லாம் எல்லாத்தையும் நிறுத்திட்டு எங்கே வந்துடுறா, இந்த இடத்துக்கு நந்தகோபனுடைய ஆற்றுக்கு வந்துடுறா. இவன் நந்தகோபனுடைய ஆற்றுக்கு வந்த உடனே அவர் கேட்கிறார், நந்தகோபன் யசோதை கேட்கிறார், எப்படி இருக்கான் கிருஷ்ணன், பலராமன் எப்படி இருக்கான்னு. அதை இவன் நன்னா இருக்கான்னு சொல்லச்சு ரொம்ப சந்தோஷம் அடைகிறாளாம். சந்தோஷம் அடைந்து என்ன பண்றா அப்படின்னா, அடுத்த நாள் கார்த்தால வரைக்கும் பேசிகிட்டே இருக்காளாம். இப்போ நம்ம ஆற்றுக்கு யாராவது வந்தோம்னு வச்சு, அந்த காலத்துலலாம் நடக்கும் சுவாமி, இப்பெல்லாம் நடக்கிறது இல்லை. அந்த காலத்துல எல்லாம் நீங்கள் பார்த்தேன்னு வச்சுக்கோங்களேன், இப்போ இந்த காலத்தில் யாராவது ஒருத்தர் பெல் அடிச்சிட்டாள்னா நமக்கு தெரிஞ்சவா, நான் இல்லைன்னா நீ என்ன பண்ணுவே, திடீர் திடீர்னு வந்து நிற்கிறியே, ஒரு மெசேஜ் அனுப்பக்கூடாதா, ஒரு தடவை ஃபோன் பண்ணி கேட்டுக்க கூடாதா அப்படின்னு நாம் கேட்குறோம். அந்த காலத்தில் அப்படியெல்லாம் கிடையாது. நேராக வந்துடுவா. ஒரு மாமாவோ ஒரு சித்தப்பாவோ ஒரு கூட பிறக்காத தம்பியோ அவன்லாம் வந்துடுவா. வந்து நேராக வந்து உட்காந்து எப்படி இருக்க, சௌக்கியமாக இருக்கியா என்ன அப்படின்னு கேட்பா. வந்த உடனே நேராக இப்பெல்லாம் என்ன பண்ணுறோம், நாமோ அந்த நம்ம ஆற்றுல ஒரு இடம் வச்சுருப்போம் இல்லை, உள்ளே நுழைஞ்ச உடனே ஹால், அந்த ஹாலுக்கு அப்புறம் ஒரு ஸ்டெப்பு வச்சுருப்போம். அதை தாண்டாமல் ஹால்லேயே நிறுத்தி பேசுவோம் கொஞ்ச நாள். அதற்கப்புறமா கொஞ்சம் உள்ளே வச்சுட்டு வரும். அதான் அந்த காலத்தில் அப்படி இல்லை. நேராக வந்த உடனே கையை காலை அலம்பிண்டு உள்ள முதல்ல பெருமாள் சன்னதிக்கு போய் பெருமாள் சன்னதியில் பார்த்துட்டு அடுப்பங்கரையை பார்த்துட்டு வெளியில் வருவா. ஏன்னா இவா எந்த நிலைமையில இருக்கா, நம்ம கூட பிறந்தவா மாமாவோ சித்தப்பாவோ அல்லது அப்பா அம்மாவனுடைய சகோதர சகோதரனுடைய குழந்தைகளோ யார் வந்தாலுமே இவா என்ன நிலைமையில் இருக்கா, நாம திடுதிப்புன்னு வந்துட்டோமே, எப்படி இருக்கா அடுப்பங்கிற. அவ வந்ததோடு இல்லை, எப்படி இருக்கேம்மா அப்படின்னு பேசுவா. அங்கே உட்காந்துருப்பார் ஆத்துக்கார், இங்கே வேட பேசுவா, நல்லா இருக்கியா. அவ சொல்ற வார்த்தைகளிலேயே இவாளுக்கு புரிஞ்சிடும் ஹஸ்பண்ட் ஒய்ஃபுக்குள்ள எப்படி இருக்கு, பசங்களுக்குள்ள எப்படி இருக்கா, எப்படி இருக்கு அந்த பிரேமை, சங்கோஜம் இல்லாம பழகிறாளா, அல்லது ஆற்றுல ஏதாவது தேவைகள் இருக்கா, தேவைகள் இல்லையா, இதையெல்லாம் தெரிஞ்சுருவா வந்தவா. அந்த அளவுக்கு ஒரு அந்யோன்யம் இருக்கும். அந்த மாதிரி நம்ம அவ வந்து உட்கார்ந்த உடனே காஃபி கூட மறந்துடுவோம். அவர் என்ன பண்றார், இவர் என்ன பண்றார், அன்னைக்கு ஒரு காலத்துல 10 வருஷத்துக்கு முன்னாடி வந்தேனே இப்படின்னு கதையெல்லாம் பேச ஆரம்பிச்சுருவா. உட்கார்ந்து பேச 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 நாழி போறதே தெரியாது, பேசிகிட்டே இருப்பா. அந்த மாதிரி அந்த காலத்துல சாந்தீபனி ரிஷிக்கிட்டேருந்து அந்த கோகுலத்துக்கு வர வரைக்கும் அந்த குழந்தை எல்லாரும் சந்தோஷமா இருந்த நண்பர்கள் எல்லாம் சந்தோஷமா இருந்த காலத்தை எல்லாம் இவர் சொல்றாராம். இதையெல்லாம் நந்தகோபனும் யசோதையும் கோபர்களும் கோபியரும் கேட்டுட்டே இருக்கா, ஆன்னு கேட்டுட்டு இருக்கா. எது வரைக்குமா பிராத்தகாலே அந்த விடியற்கால வரைக்கும் கேட்டுட்டு இருக்காளாம்.
விடியற் காலம்தான் பார்க்கறாளாவும், தேர்ல வந்திருக்காரா இவர் அப்படின்னு அந்த தாமரை கண்ணனான பகவானுடைய அந்த விஷயத்தெல்லாம் கேட்கிறா. என்ன வந்திருக்கேள் அப்படின்னு கேட்டா தூது வந்திருக்கேன்னு சொல்றார். யாரு? பவதனு சரம் பிராப்தம் சுத்துவா. இந்த தூதன் வந்திருப்பதை கேட்டு எல்லாரும் எப்படி வந்தாளாம்? வீட்டு வேலைகளையெல்லாம் விட்டு விட்டு ஓடி வந்தாளாம். எல்லாரும் அப்படி பகவானுடைய லீலையை கேட்கறதுக்கு அந்த கிருஷ்ண அமிர்தம், கிருஷ்ணாமிர்தம், கிருஷ்ணன் அப்படிங்கிற வார்த்தையை சொன்ன உடனே அனைவரும் ஓடி வந்துட்டா. எல்லாத்தையும் அப்படியே போட்டது போட்டபடி அப்படின்னு இல்லையா, அந்த மாதிரி ஓடி வந்துட்டாளாம். என்ன பண்றார் அப்படிங்கிறத அடுத்த ஸ்லோகத்துல சொல்றார் பாருங்கோ. திருஷ்டுவா சைனம் த்வதுபமலசத் வேஷபூஷாபிராமம் ஸ்மிருத்வா ஸ்மிருத்வா தவ விலசிதான் யுச்சைகைஹி ஸ்தானிதானி ருத்தாலாபா கதம் அபி புனர்கத்கதாம் வாச்சமூகः சௌந்தர்யாதீன் நிஜபரபிதாம் அப்யலம் அப்யலம் விஸ்மரந்திய. அதாவது ஆடை ஆபரணங்கெல்லாம் அழகா இருக்காராம். யாரு? உத்தவர் வரச்சேவே ஒரு இடத்துக்கு நாம போறோம், மிக முக்கியமானது பிரசன்டேஷன். ஆள் பாதி ஆடை பாதின்னு சொல்லுவா. அதுவும் கிருஷ்ணனுடைய இடத்திலேருந்து வராரே அந்த உத்தவர், அவர் எப்படி இருக்கணும், எந்த மாதிரி இருக்கணும், அலங்காரத்தோட இருக்காராம். உத்தவரை கண்டு, ஏன்னா உத்தவர் டல்லா இருந்தார்னா இவ என்ன நினைச்சுப்பா, கிருஷ்ணன் அங்கே டல்லா இருக்கான் போல் இருக்கு, மனசு கஷ்டப்பட்டு இருக்கான் போல் இருக்கு அப்படின்னு நினைக்கக்கூடாது இல்லையா? அதனால உத்தவர் என்ன பண்றாராம், ஆடை ஆபரணங்களால அழகாக அலங்கரிச்சுண்டு வராராம். ஓஹோ, கிருஷ்ணன் அப்போ நன்னா இருக்கான், சிரேஷ்டமா இருக்கான் அப்படின்னு எல்லாரும் நினைச்சுட்டு இருக்கா. உத்தவரை கண்டவா எல்லாரும் சிங்கார சேஷ்டைகளை நினைத்து அப்படியே பேசிட்டே இருக்கா. ஒன்று ஒன்னா பேசுறா சுவாமி, அவனுடைய ஆடை அலங்காரம் இப்படி இருக்கு, கிருஷ்ணன் என்ன பண்ணிட்டு இருக்கான், ஸ்மிருத்வா ஸ்மிருத்வா நினைச்சி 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 கேட்கிறாளாம் ஒன்று ஒன்னையும் உத்தவர்கிட்ட. அவன் என்ன பேசிட்டு இருக்கான், என்ன சாப்பிட்டுட்டு இருக்கான், இப்ப என்ன பண்ணிட்டு இருப்பான், இப்ப சாயங்காலம் ஆச்சு, எங்க இருந்தா எங்களோட வந்து கார்த்தால கிளம்பி மாடு மேய்ச்சிட்டு இருப்பானே, இப்ப என்ன பண்ணுவான், கோகுலத்தை விட்டுட்டு வந்துட்டானே, இவ்வளோ நாளாச்சே, கிட்டத்தட்ட 70-75 நாள் ஆயிடுத்து, இப்ப என்ன பண்ணிட்டு இருக்கான், அங்க என்ன பண்ணிட்டு இருக்கான், படிச்சுட்டு இருக்கானா, குருகிட்ட படிச்சுட்டு இருக்கானா, கூட யார் யாரெல்லாம் இருந்தா, அங்க என்ன சாப்பிடுவான், இப்படியெல்லாம் கேட்டுட்டு இருக்கானாம். அன்பினுடைய மிகுதியால அவளுடைய கஷ்டங்களையெல்லாம் மறந்து தழதழப்புடன் அப்படியே பேசிண்டே இருக்கா, பேசிண்டே இருக்கார். தான் அந்நியன் என்ற வேற்றுமை, அதாவது இவர்கிட்ட இவர் ஒரு அந்நியன், புதுசா வந்திருக்காரே உத்தவர் அப்படின்னு யாருமே நினைக்கலையா. கிருஷ்ணனாகவே பாவிச்சு தாங்கிட்ட இருக்கிறது எல்லாத்தையும் கேட்டுருக்காளாம். இவர் யாரு?
பிரகஸ்பதியினுடைய சாட்சாத் சிக்ஷன் யாரு இவன் அப்படின்னு சீடர்களையெல்லாம் சிறந்தவனாக விளங்கியவர் கிருஷ்ணச்சந்திரன். இவன் கேட்டுருக்கான், நான் பிருந்தாவனத்திலே எவ்வளவு நாட்கள் இருந்தேன். இவர் சொல்றார், நான் அதிக நாள் இல்லை, நான் நினைச்சுண்டு வந்தேன், கிளம்பிடலாம், சீக்கிரம் கிளம்பிடலாம் தான் நினைச்சுட்டு வந்தேன். கிருஷ்ணன் தூது அனுப்பிச்சான், அங்க நடக்கிறத இங்க வந்து சொல்ல சொன்னான். நான் சொல்லிட்டேன். ராத்திரி பூரா ராத்திரி பூரா உட்காந்து கேட்டுட்டே இருக்காவா, கேட்டுட்டே இருக்கா, கேட்டுட்டே இருக்கா. நான் சொல்லிட்டேன். சொல்லிட்டு நான் நினைச்சேன், சரி ஒரு வாரத்துல கிளம்பிடலாம், 10 நாள்ல கிளம்பிடலாம், 15 நாள்ல கிளம்பிடலான்னு நினைச்சேன். ஆனா முடியல. 4 மாதங்கள் இருந்தாராம் யாரு? உத்தவர் அங்க. அதாவது சுவாமி, இப்போ நாம ஒரு மலை திவிதேசம், மலை திவிதேசமே வேண்டாம், திருப்பதியில் ஒரு கோவில் போகிறோம், ஸ்ரீரங்கம் போகிறோம். ஸ்ரீரங்கமாவது பெரிய திவிதேசம், சாதாரண திவிதேசம்னு வச்சுக்கோங்களேன், ஒரு திருக்கோவலூர் அல்லது திருஹேந்திரபுரம், இந்த மாதிரி ஒரு திவிதேசத்துக்கு போகிறோம். அங்கே வந்து பிரம்மோற்சவங்கள் நடக்கும், உற்சவாதிகள் நடக்கும். அந்த உற்சவாதிகள் நடக்கச்சே நாம் என்ன செய்வோம், இப்போ திருப்பதின்னு அடிச்சோம், திருப்பதியில் வசந்தோற்சவம் நடக்கிறது. அந்த வசந்த பிரம்மோற்சவத்தை பார்க்கணும், ஒரு 2 நாள் இருந்துட்டு பார்த்துட்டு வரலாம் அப்படின்னு நமக்கு உள்ளுக்குள்ளே ஒரு மனசுல தோணும். சரி, இங்கேருந்து கிளம்பிடுவோம். கிளம்பினோடனே 2 நாள் இருப்போம். இல்லை காலங்காலத்தில் நாம் போய் ஒரு அகவல் மடத்துலையோ எந்த மடத்தில் தங்கினாலுமே அங்கே வந்து மத்தியானம் ராத்திரி பிரசாதத்துக்கு ஒன்றும் குறைச்சலே இருக்காது. அந்த பெருமாளுடைய அனுகிரகத்துக்கும் குறைச்சல் இருக்காது. பிரசாதம் எடுத்துக்கணும், 4 பேர் அங்கே இருக்கிறவாளுடைய 4 பேர்கிட்ட சத் விஷயங்களை கேட்கணும், சத் விஷயங்களை பேசணும். அடுத்தது பெருமாளை சேவிக்கணும். அவர் பெருமாள் அலங்கார ரூபியாக மாற்றி மாற்றி வந்துட்டே இருப்பார். யானை வாகனம் வரும், குதிரை வாகனம் வரும், கார்த்தால ஒன்று சந்திரப்பிரபை சூரியப்பிரபை இப்படி வந்துட்டே இருப்பார். பார்க்க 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 ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரம் இருந்த உடனே கார்த்தால கிளம்பிடணும் அப்படின்னு வந்து படுத்துப்போம். படுத்தின உடனே பக்கத்தில் என்ன சுவாமி என்ன நினச்சிட்டு இருக்கார், கிளம்பி போறீரா அப்படின்னு. ஆமாம், நாளைக்கு கார்த்தால கிளம்பிடலான்னு இருக்கேன். நாளைக்கு சந்திரபிரபை சூப்பராக இருப்பார் பெருமாள், அதுவும் அவள்லாம் அலங்காரம் பண்ணுறதுலாம் ரொம்ப அருமையாக இருக்கும், பெருமாளுடைய சாத்துப்படி பார்க்கணுமே அப்படின்னு பக்கத்தில் சொன்ன உடனே, ஆஹா நாளைக்கு ஒரு நாள் இருந்துட்டு கிளம்பலாமே, நாளைக்கு ஒரு நாளைக்கு பெருமாளை சேவிச்சுட்டு கிளம்பலாமே அப்படின்னு தோணும். இப்படி ஒவ்வொரு நாளாக இருந்து 10 நாளையும் பெருமாளை 10 நாள் 11 நாள் இருந்து பெருமாளை சேவிச்சுட்டு கிளம்புமா. வந்தது நினைச்சுன்னு வந்தது ஒன்று, ஆனால் இங்கே நடந்து கொண்டிருக்கிறது வேறு. அந்த மாதிரி இவர் சீக்கிரம் கிளம்பிடலாம், பகவான் என்ன அனுப்பிச்சா, எல்லார்கிட்டையும் இருக்கிறத பகவான் இதெல்லாம் சொல்ல சொன்னா சொல்லிட்டோம், அவள்கிட்டேருந்து கேட்டுட்டோம், அடுத்தது கிளம்பிடலான்னு வந்தவருக்கு என்ன ஆயிடுத்தா, 4 மாதங்கள் இருந்தாராம். ஒவ்வொரு நாள் ராத்திரியும் எப்போ படுத்துக்க போனாலும், படுத்துக்க போறீங்களா, கிருஷ்ணனை பற்றி இன்னும் கொஞ்சோண்டு சொல்லுங்களே, அவன் அங்கே என்ன சாப்பிட்டுன்னு இருக்கான், யசோதை கேட்பலாம், கிருஷ்ணன் இங்க இருக்கச்சே ஒரு ஆம் விட மாட்டான் தெரியுமா, இங்க இங்க ஓடி ஓடி விரட்டுவேன், ஆத்துக்கு வந்துடுவான், கட்டி போடுவேன், கட்டி போட்டு நான் உள்ள வேலையில் இருப்பேன், திரும்பி பார்த்தா அவுத்துன்னு போயிடுவான், எங்கேயோ போய் ஏதோ ஒரு வெண்ணையை தேடி சாப்பிட்டுன்னு இருப்பான். எனக்கு அடிக்கிறதுக்கே மனசு வராது, குழந்தையாச்சா மனசே வராது. தர தரன்னு இழுத்துன்னு வந்து திரும்பி கட்டி போட்டு என் வேலையை பார்ப்பேன். அங்கே எப்படி இருக்கான் கிருஷ்ணன், அப்படியே தான் இருக்கானா, பெருசாயிட்டானே, வளர்ந்துட்டானா, தேவகி வசுதேவெல்லாம் என்ன பண்ணிட்டு இருக்கா, எப்படி இருக்கான் அவன், பலராமன் எப்படி இருக்கான், இப்படி கேட்கச்சே அவரால் ஒண்ணுமே இதெல்லாம் சொல்லிண்டே இருந்து சொல்லிண்டே இருந்து அதற்கு மேலே.